வணக்கம் பாலசுப்ரமணியன். கடந்த ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கடுமையான காற்றுடன், சூறாவளி காற்றுடன் மழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள், முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிய பகுதிகளான கொளத்தூர் கொளத்தூர், இருங்காட்டுக்கோட்டை, மாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பலத்த காற்று, இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை செல்லும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்தோடு வாகனத்தை ஓட்டி செல்கின்றனர். இந்த திடீர் கோடை மழையால் சாலையில் நடந்து செல்பவர்கள், இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கூட மிகுந்த இன்னலுக்கு ஆளாகின்றனர். மேலும் இந்த சுற்றுவட்டார கிராம பகுதிகளான கொளத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் தொடர்ந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மழை பெய்ததால் கிராம மக்கள் மகிழ்ந்து வருகின்றனர். கடந்த ஒரு மாதமாக கோடை வெயிலில் வாட்டி வதைத்த நிலையில் தற்போது பெய்து வரும் இந்த பலத்த காற்றுடன் பெய்த இந்த கனமழையால் வெப்பம் தணிந்து தற்போது குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டுள்ளதால் ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை.